வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. காலிஃப்ளவர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு கொஞ்சம் மாவு ரெடி பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் மைதா மாவு, 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இதை இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி. ரொம்ப தண்ணி அதிகமாகிடக்கூடாது. மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும். இப்போ வந்து காலிஃப்ளவரை வந்து நான் வெந்நீரில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இனிமேல் நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடேறிட்டு நம்ம காலிஃப்ளவரை போட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நான் அந்த வறுத்து எடுத்த எண்ணெயிலேயே கொஞ்சம் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடேறட்டும். இப்போ வந்து ஒரு 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, 2 காஞ்ச மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் வெங்காயத்துக்கு. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்து வச்சுருந்த காலிஃப்ளவரை போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து நான் மிளகும் சீரகம், கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இது மூணும் நான் அரைச்சி வச்சுருந்தேன். அதை அந்த பொடியை போட்டுடலாம். காரம் கம்மியானா கம்மியாக போடுங்க, நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை வந்து நமக்கு ரெடி ஆகிட்டுங்க. இதனால் இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.